மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கில் சிபிஐ அலுவலகத்தில் 5 பேர் ஆஜராகி உள்ளனர்.
மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக சிபிஐ அதிகாரிகளால் சம்மன் அளிக்கப்பட்டு அஜித்குமாருடன் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட உதவி ஆணையரின் ஓட்டுநர் கார்த்திகேயன் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் அருண்குமார், அஜித்குமாரின் சகோதரர் நவீன் மற்றும் அஜித்குமாருடன் காவலராக பணிபுரிந்த பிரவீன்குமார், வினோத்குமார் ஆகியோர் இன்று மதுரை ஆத்திக்குளம் பகுதியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரானர். சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி காவல்துறை விசாரணையில் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவத்தில் கோவில் ஊழியர்கள் இன்று விசாரணைக்கு ஆஜராக நேரில் வந்து சிபிஐ அதிகாரி சம்மன் வழங்கி சென்றார். மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கடந்த 28ஆம் தேதி திருபுவனம் காவல் நிலைய திருட்டு வழக்கு விசாரணைக்கு தனிப்படை காவலர்கள் அழைத்து சென்றபோது கடுமையாக தாக்கியதில் உயிரிழந்தார். இந்த வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டு சிபிஐ தற்சமயம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. கடந்த 14ஆம் தேதி முதல் நாளான சிபிஐ விசாரணையின் போது டிஎஸ்பி மோகித்குமார் தலைமையிலான 5 பேர் கொண்ட குழுவினர் அஜித்குமார் தாக்கப்பட்டதாக கூறப்படும் அறநிலைத்துறை அலுவலகம் பின்புறம் உள்ள கோசாலை, அரசினர் மாணவர் விடுதி, புளியந்தோப்பு ஆகிய பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு விசாரணையை துவக்கினர். இரண்டாவது நாளான நேற்று மதுரை பகுதிகளில் ஆவணங்களை பெறும் பணியினை மேற்கொண்டதுடன் இன்று இந்த வழக்கில் முக்கிய சாட்சியாக உள்ள அறநிலைத்துறை ஊழியர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் ஆகியோர்களுக்கு விசாரணைக்காக சம்மன் வழங்கினர். இதில் அஜித்குமார் நண்பரான ஆட்டோ ஓட்டுநர் அருண்குமார், உதவி ஆணையர் ஓட்டுநர் கார்த்திக் வேல், அஜித்குமாரின் சக ஊழியர்களான பிரவீன்குமார், வினோத்குமார் ஆகியோர் மற்றும் அஜித்குமாரின் சகோதரரான நவீன்குமார் ஆகியோருக்கு மடப்புரம் அறநிலைத்துறை அலுவலகத்திற்கு வந்த சிபிஐ அதிகாரி நேரில் அனைவரையும் வரவழைத்து நாளை மதுரை ஆத்திக்குளத்தில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராக கூறி சம்மன் வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக சிபிஐ அதிகாரிகளால் சம்மன் அளிக்கப்பட்டு அஜித்குமாருடன் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட உதவி ஆணையரின் ஓட்டுநர் கார்த்திகேயன் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் அருண்குமார், அஜித்குமாரின் சகோதரர் நவீன் மற்றும் அஜித்குமாருடன் காவலராக பணிபுரிந்த பிரவீன்குமார், வினோத்குமார் ஆகியோர் இன்று மதுரை ஆத்திக்குளம் பகுதியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகினர்.
நான் கேட்க மாட்டீங்க.
நல்லா பின்னாடி வாப்பா.
இந்த வண்டி தான் சொல்கிறேன், நான் கேட்க மாட்டீங்க.
நல்லா பின்னாடி வாப்பா.
உள்ள போகக்கூடாது.
இல்லை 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 இல்லை
சார் கொஞ்சம் விலகிக்கங்க சார், எடுத்துக்கிறோம் சார். நவீன்
அப்படி இல்லை, இல்லைங்க.
சார் போயிடுவோம் சார், போயிடுவோம் சார், போயிடுவோம் சார், போயிடுவோம் சார்.
தம்பி ஒரு நிமிஷம் அப்படியே. இல்லை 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 இல்லை. சார் கொஞ்சம் அப்படியே சார் விலகிக்கங்க சார்,
கொஞ்சம் விலகிக்கங்க சார், எடுத்துக்கிறோம் சார்.
நவீன்
நவீன்
நவீன் அப்படி இல்லை, இல்லைங்க.
சார் போயிடுவோம் சார், போயிடுவோம் சார், போயிடுவோம் சார், போயிடுவோம் சார்.
Sir sir.